வணக்கங்க. துபாயில் 2 நாள் இருக்க போகிறேன், 24th 25th. So 2 நாளும் ஈவெண்ட் பண்ணான்னு என் டீம் சொன்னாங்க. துபாயில் ஈவெண்ட் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சுன்னு. ஸோ 24ஆம் தேதி 25ஆம் தேதி துபாயிலேயே ஈவெண்ட் இருக்கும். யூஏஇயில் இருக்கிற எல்லாரும், that is Abu Dhabi, Sharjah, இந்த மற்ற எமிரேட்ஸ் எல்லாரும் இருக்கிறவங்க வர முடியும். நிறைய டைம் இருக்குது. 2 நாள் ஈவெண்ட் இருக்குது. யாரெல்லாம் வரணும்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற phone number, WhatsApp, email ID and Google form கொடுத்துருக்கோம். இதில் எங்களை கனெக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்கள்கிட்ட பேசி ரிக்வயர்டு அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணுவாங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இந்த ஸ்பென்சர் ஜான்சனோட புக்கு ஹூ மூவ்ட் my சீஸில் நேற்று ஒரு டேக்அவே பேசியிருந்தேன். இன்றைக்கி இன்னொரு டேக்அவே பேசலாம். இன்றைக்கி வந்து மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் அந்த புக்கில் என்ன சொல்கிறான்னா, ஒன்று கேம் முடிஞ்சிருச்சுன்னா அடுத்த கேம் போகிறதுக்கு நம்ம ரெடி ஆகணும். இன்ஃபேக்ட் ஒரு ட்ரப்பீஸ் ஆர்டிஸ்ட் மாதிரி கேம் முடியறதுக்கு முன்னாடியே அடுத்த கேமுக்கு தாவணுங்கிறது அவரோட அட்வைஸ். நீங்கள் உங்கள் கம்ஃபர்ட் ஜோன்லேயே ஆடிட்டு இருந்தீங்கன்னா வாழ்க்கையில் எங்கேயும் போக போகிறதில்ல. உங்கள் கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளில போகணுங்கிறது தான் அவர் சொல்கிறாரு. நம்ம கம்ஃபர்ட் ஜோன்லேயே ஆடிட்டு இருந்தோம்னா லைஃப் லாங் அங்கேயே போயிடும். அடுத்த லெவலுக்கு போனோம்னா நம்ம ஏரியா ஆஃப் not so கம்ஃபர்ட்டில் தான் ஆடணும். இந்த கம்ஃபர்ட் இல்லாத ஏரியாவில் ஆட ஆட தான் நீங்கள் பெட்டராவீங்கிறது அவரோட ஐடியா. இதுக்கு பல விஷயங்கள், பல எக்ஸாம்பிள் என்னால் கொடுக்க முடியும். இப்போ வந்து நீங்கள் டாடா மோட்டார்ஸே எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு 20-30 வருஷத்துக்கு முன்னாடி போவோம். டாடா மோட்டார்ஸ் வெறும் ஒரு லாரி கம்பெனி. அந்த லாரி கம்பெனிங்கிறது வந்து not even MCV LCV கூட கிடையாது. அது வந்து only heavy vehicle and lorry making company. ரொம்ப நாளைக்கு அசோக் லேலண்ட் அங்கேயே இருந்தது. ஆனால் அசோக் லேலண்டுக்கு முன்னாடியே அவங்க டாட்டா 407 ஒரு எல்சிவி கொண்டு வந்தாங்க. அந்த டாட்டா 407 சக்ஸஸ்ஃபுல் ஆனோடனே அதோட ஒரு லோவர் லெவலில் டாட்டா ஏஸ்னு ஒரு வண்டி பண்ணி ரொம்ப சக்ஸஸ்ஃபுல் ஆனாங்க. இதெல்லாம் வந்து அவங்க டோட்டலி அன்கம்ஃபர்டபுள் ஏரியாவில் ஆடினது. பஸ்ஸில் மார்க்கோ போலோன்னு ஒரு கம்பெனியை விலைக்கு வாங்கி அந்த சைடில் ஹையர் எண்டுக்கு போனாங்க. இதெல்லாம் அவங்க பண்ணியிருக்கலன்னா நிறைய லாஸே வந்திருக்காது. ஸ்டெடி பிஸ்னஸும் அவங்களுக்கு இருந்துகிட்டே இருந்திருக்கும். ஆனால் கம்பெனியை வெளியிலேருந்து ஃபாரின் கம்பெனி வந்து அடித்து காலி பண்ணி இன்றைக்கி கமர்ஷியல் வெஹிக்கிளில் அவங்களுக்கு பொசிஷனே இல்லாமல் பண்ணியிருப்பாங்க. அதே சமயத்தில் வெறும் கமர்ஷியல் வெஹிக்கிள் மட்டும் பண்ணிகிட்டு இருந்தால் போகாது, நம்ம மற்றதையும் பண்ணணும்னு டாட்டா சூமோ அப்படின்னு ஒரு பிராண்டை விட்டாங்க. அந்த காலத்தில் டாக்ஸி ஓட்டுறதுல டாட்டா சூமோ தான் மோஸ்ட் சக்ஸஸ்ஃபுல் கம்பெனியாக இருந்தது.
அது ஒரு sports utility vehicle, most important and very successful sport utility vehicle. அப்புறம் டாட்டா எஸ்டேட்டுன்னு ஒரு கார் பண்ணார். அது ரெண்டும் ஒரு மாதிரி சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தோன்னா டபக்குன்னு ஒரு பயங்கரமாக எல்லாத்தையும் பெட்டு பண்ணி கடன் ஹெவியாக வாங்கி டாட்டா இண்டிகான்னு ஒரு கார் பண்ணார். அந்த டாட்டா இண்டிகா பெரிய சக்ஸஸ். அதுதான் first India car, made in India, designed in India car. அதுக்கு முன்னாடி மாருதி வந்து சுசுக்கியோட நட்டு போல்ட்டு டெக்னாலஜி கார் தான். அது பெரிய பெரிய சக்ஸஸ். இது எதுக்கு சொல்ல வரேன்னா, நம்ம கம்ஃபர்டபுளாக இல்லைன்னா ஏரியாவில் நம்ம கம்ஃபர்டபுளாக கொண்டு வரத்துக்கு ஏரியா ஆஃப் டிஸ்கம்ஃபர்ட்டில் ஆடணும். சரி, நம்ம இண்டிகா போட்டாச்சு, இண்டிகோ போட்டுடுச்சு, ஒரு மாதிரி அங்கேயே இருக்கிறான்னு ட்ரை பண்ணல. அவர் ரேடிக்கலாக நானோன்னு ஒன்று ட்ரை பண்ணார். அந்த நானோ பயங்கர பெரிய ஃப்ளாப். அதே சமயத்தில் இண்டிகோவும் இண்டிகாவும் period of life time cycle முடிஞ்சு அடுத்த ப்ராடக்ட் ரெடியாக இல்லாமல் அடி மானே காலி. வேறு யாராவது இருந்திருந்தாங்கன்னா விட்டுருப்பாங்க. இதுக்கெல்லாம் நடுவில் 2008 ஹெவியாக லிவரேஜ் பண்ணி ரிஸ்க் எடுத்து ஜேஎல்ஆரை வாங்கி அதை டேர்ன் அரவுண்ட் பண்ணார். இதை டேர்ன் அரவுண்ட் பண்ணுற சமயத்தில் தான் நானோ ஊற்றிக்கிச்சு. நானோ ஊற்றுற சமயத்தில் கமர்ஷியல் வெஹிக்கிள் செக்மெண்ட் ரிவர்ஸ் ஆகி ஆப்போசிட் சைடில் போயிடுச்சு. ஸோ எல்லா சைட்லேயும் லாஸு. கம்பெனி ஒரு 5-6 வருஷத்துக்கு திரும்பி எழுந்து நிற்குமான்னு ஆயிடுச்சு. 500 ரூபா விற்றுருந்த கம்பெனி 330 ரூபாய் 70 ரூபாய்க்கு வரைக்கும் இறங்கிடுச்சு சார். இந்த கம்பெனியோட தான் டாடா கம்பெனிலாம் போண்டி அப்படிங்கிற ஸ்டேஜுக்கு போயிடுச்சு. பட் டிசிஎஸில் பண்ண லாபத்தை த்ரூ டாடா ஸ்டீல் மாதிரி கொண்டு வந்து திரும்பி ரீஇன்வெஸ்ட் பண்ணிகிட்டே இருந்தார். கிறிஸ்டியானோ ரொனால்டோ தான் நினைக்கிறேன், அவரை ஒரு காருக்கு அட்வர்டைஸ்மெண்ட்டு கூட்டின்னு வந்தாங்க. டிகார் அப்படின்னு ஒரு காரை திரும்பி லான்ச் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி எலக்ட்ரிக் காரில் வந்தது. அந்த எலக்ட்ரிக் காரில் அவங்க லான்ச் பண்ணதில் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தது. அதே சமயத்தில் எஸ்யூவியில் டாடா சஃபாரியை லான்ச் பண்ணி டாடா பஞ்ச், டாடா ஹேரியர் அது மாதிரி பல கம்பெனிகளை லான்ச் பண்ணி டாடா நெக்ஸான் ஒன்று லான்ச் பண்ணி அது அவுட்ரைட் சக்ஸஸாக இருந்தது. இதெல்லாம் பண்ணதில் அவர் கம்பேக்கே பண்ணிட்டார். அதை தவிர எலக்ட்ரிக் வெஹிக்கிளில் அவரால் மார்க்கெட் டாமினேட் பண்ண முடியாமல் மாருதி கொடுத்த சலுகை அவர் கொடுத்துருந்தா அவர் ஃபஸ்ட்டு கார் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்திருப்பார். மாருதி பண்ண முடியாததை அவர் பண்ணி காமிச்சு ஒரு ஜாயிண்ட் வெஞ்சர் பார்ட்னர் இல்லாமையே இவ்வளோ கார் டெவலப் பண்ணி நெக்ஸான் பெரிய ஹிட்டு, பஞ்ச் பெரிய ஹிட்டு. பஞ்சோட ஹிட்டை பார்த்து தான் எக்ஸ்டர்னு ஹூண்டாய் ஒரு காரே லான்ச் பண்ணோம். ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி இல்லை, திரும்பி திரும்பி சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறச்ச இது போரும் டிஃபென்ஸ் ஆடாமல் ஏரியா ஆஃப் டிஸ்கம்ஃபர்ட்டுக்கு போய் ஆடினார் பாருங்கள். ஆனால் தான் இன்றைக்கி டாடா மோட்டார்ஸ் இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. ரிப்பீட்டடாக what is not comfortable அங்கே போய் ஆடினார். இது எல்லா பிஸ்னஸ்லேயும் அவரத்தில் காட்டலாம் நீங்கள், பட் இதில் சூப்பராக நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. ரிலன்ட்லெஸ்ஸாக அவர் ரிஸ்க் எடுத்தார்.
இப்போ டாட்டா பஞ்சுன்னு அதே எலக்ட்ரிக் வெஹிக்கிளை, ஸ்மால் எஸ்யூவியை எலக்ட்ரிக் வெஹிக்கிளாக வேறு பிளாட்ஃபார்ம், கர்வ்ங்கிற ஒரு பிளாட்ஃபார்மில் பண்ணுறாரு. இது மாதிரி கார் மேக்கிங்லேயோ இல்லை ஒரு நியூ ஏரியாவில் இது மாதிரி எந்த இந்தியன் கம்பெனியும் ரிஸ்க் எடுத்தது கிடையாது. இது மாதிரி ரிஸ்க் எடுக்கிறதுனால தான் இன்றைக்கி அடுத்த லெவலில் ரீஇன்வென்ட் பண்ணி அவங்க டைமில் பெரிய கம்பெனியாக இருந்தால் அதெல்லாம் இழுத்து மூடுற ஸ்டேஜுக்கு போகிற சமயத்தில் அவர் இன்னும் த்ரைவ் ஆகிட்டே இருக்கிறார். இதுலேருந்து நம்ம பாடத்தை கற்றுக்கங்க. ஏரியா ஆஃப் டிஸ்கம்ஃபர்ட்டுங்கிறது இதை தான் நம்ம ஆடணும். The more and more you are uncomfortable, the more and more you will succeed. இதை மட்டும் நீங்கள் கற்றுக்கிட்டீங்கனாலே லைஃப் பெட்டராக இருக்கும். இது உங்கள் மந்த்ராவாக இருக்கணும். இன்னொன்று நல்லா புரிஞ்சுக்கங்க, பயங்கிறது உங்கள் மைண்டில் பாசிபிலிட்டிஸை வச்சு நீங்கள் விளையாடுறது. எனக்கு இது வந்திருக்குமோ, எனக்கு இது ஆகிடுமோ, நான் ஃபெயில் ஆகிட்டா இது ஆகிடுமோ அப்படிங்கிற பயம். ஆக்சுவலி உங்கள் டைமில் மைண்ட் என்ன பண்ணுன்னா சுச்சுவேஷனை ஃபார் வர்ஸ் தென் ரியாலிட்டி கொண்டு போய் அசியூம் பண்ணிட்டோம். ரியாலிட்டிங்கிறது 95% ஆஃப் the time அவ்வளோ மோசமாக இருக்காது. ஆனால் நம்ம ஃபியர் வந்து அதை அந்த லெவலுக்கு மேலே கொண்டு போய் விட்டுடும். அதனால் நம்ம அரண்டன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய்ங்கிற மாதிரி எதை நினச்சாலும் எப்போ திரும்பினாலும் நம்மளுக்கு பயம் வரும். எல்லாருக்கும் எல்லார் சமயத்துலேயும் பயம் வரும், எனக்கும் பயம் வரும். ஸோ இந்த பயத்தை நீங்கள் எப்படி ஃபேஸ் பண்ணுறீங்கிறதுல தான் உங்கள் திறமையே இருக்குது. அந்த பயத்தை பார்த்து ஓடினீங்கன்னா உங்கள் பின்னாடியே வர ஷேடோ மாதிரி, நிழல் மாதிரி அதுவும் உங்கள் பின்னாடியே வரும். அந்த பயத்தை திரும்பி நீங்கள் தைரியமாக ஃபேஸ் பண்ணிங்கன்னா தான் லைஃப்பில் சக்ஸஸ் பார்ப்பீங்க. அதனால் பயத்தை திரும்பி பார்த்து தைரியமாக பாருங்கள். Nothing in life can be so worse that's the mind says. Most of the time உங்கள் மைண்ட் அசியூம் பண்ணுறது தப்பாக இருக்கும். அப்படியே கரெக்டாக இருந்தாலும் கிருஷ்ணன் கர்ணனுக்கு சொன்ன மாதிரி வரதை எதிர்கொள்ள கற்றுக்கணும். அதனால் நீங்கள் பயந்து சாத்ததுனால எது நடக்க போகிறதோ அதை மாற போகிறது இல்லை. அதனால் வீரனுக்கு ஒரு சாவு, பயந்தவனுக்கு 1000 சாவு. அதனால் ஒரு வாட்டி செத்தா போதும், 1000 வாட்டி சாவ வேண்டாம். இது நான் ஃபெயிலியர் எக்ஸாம்பிள் வச்சு சொல்கிறேன். நான் ஃபெயில் ஆகிடுவேனோ ஃபெயில் ஆகிடுவேனோன்னு நீங்கள் ப்ரிப்பேரே பண்ணாமல் அவுட்கம்மை பற்றி யோசிச்சுன்னு இருந்தீங்கன்னா டெஃபினட்டாக ஒரு நாளைக்கு ஃபெயில் ஆகிடுவீங்க. ஒன்ஸ் ஃபெயில் ஆகிட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன புரியும்னா, ஃபெயிலியருங்கிறது உங்களை ஒன்றும் போயிடாது. நீங்கள் உலகம் அப்படியே தான் இருக்கும். திரும்பி உங்களுக்கு இன்னொரு சான்ஸ் கொடுக்கும். டெஃபினட்டாக திரும்பி வருவீங்க, திரும்பி சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுவீங்க. நீங்கள் வந்து ப்ராசஸ் கரெக்டாக இருந்ததுன்னா ரிசல்ட் ஆட்டோமேட்டிக்காக ஒரு நாளைக்கு வரும். அதனால் பயந்து சாவாதீங்க. எப்போதுமே டாடா மோட்டார்ஸுக்கும் அசோக் லேலண்டுக்கும் டிஃப்ரென்ஸே இதுதான். அசோக் லேலண்ட் ஸ்டேட்டஸ் கியூலேயே இருந்தான், டாடா மோட்டார்ஸ் ரிஸ்க் எடுத்தான். அந்த ரிஸ்க்னால நிறைய ஃபெயிலியர்ஸையும் சந்தித்தான். ஆனால் இன்றைக்கி கம்ப்ளீட்டாக ரீஇன்வென்ட் பண்ணி ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறான். அது மாதிரி நீங்கள் try to reinvent yourself. Don't get paralysed by fear. அதாவது உங்களை உங்களே திரும்பி கண்டுபிடிங்க, ரீஇன்வென்ட் பண்ணிக்கங்க. பயத்தை பார்த்து பயந்துடாதீங்க, பேரலைஸ் ஆகிடாதீங்க. வாழ்க்கை வாழறதுக்கு தான். அதனால் பயந்து சாவாதீங்க. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் சொந்தக்காரங்களும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.